டயபெட்டிஸ் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு பாடி நம்ம புரோட்டீன் இன்க்ரீஸ் பண்ணும்போது எந்த வகையிலையும் டயபெட்டிக் கண்ட்ரோலாக அது பண்ணி பாதிக்க போகிறதில்லை. ஆனால் புரோட்டீன் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அப்புறம் எக் ஒயிட் எடுத்துக்கலாம், அல்லது ஃபிஷ்ஷு, மில்க்கு, தயிர், நெய் எடுத்துக்கலாம். நெய் வாரத்தில் 2 நாள் 3 நாளைக்கு நெய் பருப்பு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புரோட்டீன் ரிச்சு வித்து அந்த ஆயில் கண்டென்ட்டும் கொஞ்சம் கூட்டிக்கலாம். முருகல் தோசை போட்டுக்கலாம். டெய்லி ஒரு முருகல் தோசை சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வெயிட் குறையா இருக்கவங்களுக்கு வெஜிடபிள் ஆயிலில் ஒன்றும் கொலஸ்ட்ரால் கிடையாது. அப்போ புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக உள்ளது சோயா பீன்ஸு, மற்ற நட்ஸ் எடுத்துக்கலாம். எல்லாம் நிறைய வகைகள் இருக்கு. நீங்கள் காலையிலே கொஞ்சம் நட்ஸு, ஒரு பாதாம் அல்லது ஒரு 20 பாதாம் அல்லது ஒரு நிலக்கடலை பருப்பு ஊற போட்டது அல்லது கொண்டக்கடலை ஊற போட்டது, அதில் ஒரு 20 எண்ணெய் 20 எண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கனாலே, அல்லது ஏதாவது ஒரு கேஷ்யூ நட் எடுத்துக்கலாம், ஒரு 10 எடுத்துக்கலாம். காலையில் பால் சாப்பிடும்போது கொஞ்சம் நட்ஸ் எடுத்துக்கலாம். அது ஒரு வகையில் உங்களுக்கு ஆயில் கண்டென்ட் கூடும், நேச்சுரல் ஆயில் அது கூடும். நான் சொன்ன மாதிரி முருகல் தோசையும் போட்டுக்கலாம், பருப்பு வகைகள் சேர்த்துக்கலாம், கூடுதலாக எடுத்துக்கலாம். அதில் புரோட்டீன் இருக்குது, புரோட்டீன் கண்டென்ட் கூட்டுது. புரோட்டீன் வேறு என்ன இருக்குது? மில்க்கு, ஃபிஷ்ஷு வாரத்தில் 2 நாளைக்கு 3 நாளைக்கு எடுத்துக்கலாம். அது டயபெட்டிஸு ஒன்றும் பாதிக்க போகிறதில்ல. உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் இருந்தாலுமே ஃபிஷ்ஷு வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்டுக்கு நல்லது, மற்ற புரோட்டீனை விட, மட்டன் சிக்கனை விட நல்லது. ஆனால் இந்த மாதிரி புரோட்டீன் அளவை கூட்டிக்கிட்டிங்கன்னா அட்லீஸ்ட் வெயிட் குறையாமலாவது இருக்கும். வெயிட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நிறைய இருக்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் தப்பே இல்லை. இது வந்து எந்த வகையிலையும் டயபெட்டிஸை வந்து பாதிக்காது. உங்கள் கார்போஹைட்ரேட் கண்டென்ட் தான் diabetes directly related to insulin. அதனால் மாவு பொருளை தான் குறைக்கணுமே தவிர புரோட்டீன் கூட்டிக்கலாம், பயிறு வகைகள் எடுத்துக்கலாம், பழங்களும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். பழங்கள் எடுத்தால் கூட ஒன்றும் சுகர் ரொம்ப ஒன்றும் ஏற போகிறதில்ல. ஒரு 100 கிராம் பழங்கள் எப்போ அந்த இன்டர்வல் மீலில் எடுத்துக்கலாம்.